முதுகு தண்டுவட கோணல் தோள்பட்டை ஒரு பக்கம் சூப்பி போயிருக்கும், இதாயிருக்கும். காரணம், குழந்தைகள் பிறக்கும் பொழுதோ தவறான முறையில் விளையாடும் பொழுதோ கீழே விழுகும் பொழுதோ ஏற்படக்கூடியது. ஒரு மார்பு கீழே இருக்கும், ஒரு மார்பு பெருசாக இருக்கும். இது இந்த பையன் வளரும் பருவத்தில் இருக்கக்கூடிய பிராயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த விதமான அறுவை சிகிச்சை எதுவுமே தேவையில்லை. வயசு என்ன ஆகுதுங்க? பதினஞ்சு வயசு. பத்தாவது போறியா? உடற்பயிற்சி செய்தால் போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். தண்டால் நம்ம ஜிம்மில் சொல்லிக் கொடுப்பாங்க, தண்டால் பயிற்சி செய்தால் போதும். இந்த முதுகு தண்டுவடம் நேரம் திரும்பி இல்லைங்க. முதுகு தண்டுவடம் கொஞ்சம் கோணையாக இருக்கும், திரும்புங்க. அதே மார்புல பார்த்தாலும் கொஞ்சம் கோணையாக இருக்கும், உள்ளே போயிருக்கும். இதுக்கு உடற்பயிற்சி செய்தால் போதும். இந்த தோள்பட்டை விலகல், முதுகு தண்டுவட கோணலுக்கு அற்புதமான மூலிகை தேவை சூரணம் கிடைக்கும். உடற்பயிற்சி செய்தால் போதும். நிமிர்ந்து ராஜா தம்பி, முன்ன எப்படி இருந்த? இப்படி இருந்தண்ணா இப்படி ஆயிடு. திரும்புங்க. இப்படி இருந்தண்ணா இப்படி ஆயிடு. திரும்ப இல்லைங்க. பாருங்க, இந்த எக்ஸசைஸ், இது ஒரு எக்ஸசைஸ் தான் பாருங்க. திரும்ப இல்லைங்க. இப்படி இருந்தண்ணா இப்படி ஆயிடுச்சு. செஞ்சு காட்டு. இப்படி இருந்தண்ணா இப்படி திரும்புங்க, இப்படி ஆயிடு. இது செஞ்சா போதும். புரிஞ்சுதா? விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்குற பயிற்சியில் தான் இருக்குது. இது வளரும் பிராயத்தில் உள்ள குழந்தைகள் முதுகு தண்டு வடத்துக்கு பயிற்சி தண்டால் போட்டால் போதும். தண்டால் சரியா இல்லையா? செஞ்சால் போதும். நெஞ்சு மார்பு கூடு விரிஞ்சிக்கும், அகலமாயிரும், இந்த தோள்பட்டை கூண் சரியாக போயிடும். நமது வைத்தியசாலை தம்பி வந்தார். தம்பிக்கு ஒரு நாள் பயிற்சி மூலிகை தைலம் கொடுத்துருக்கு, நல்லபடியாக இருக்கார். எங்கேருந்து வர்றீங்க? பெருந்துறையில். எங்கே? சரி, டீச்சர்ஸ் காலனி வந்தார். அதுக்கு தகுந்த ஒரு மருந்துகள், மூலிகை மருந்துலாம் கொடுத்தோம். மீண்டும் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வந்தால் போதும். நன்றி, வணக்கம்.
ஈரோட்டில் கை கால் எலும்பு முறிவுகள், போன் பிராக்சர், சர்க்கரை வியாதியினால் வரும் ஃப்ரோசன் ஷோல்டர், தோள்பட்டை இறுக்கம் மற்றும் மூட்டு வலிக்கு ஆபரேஷன் இல்லாமல், ஆமாங்க, ஆபரேஷன் இல்லாமல் இயற்கையான முறையில் கொல்லிமலை பச்சிலை மூலிகை மருந்து கட்டு கட்டப்படுகிறது.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் எம்பேரு படையப்ப, இழுபட்ட சடையப்ப, என்னோட உள்ளதெல்லாம் விளங்கிடும் படையப்பா.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை. மேலும் தொடர்புக்கு சித்த வைத்தியர் வெங்கட்ராமன், பள்ளிபாளையம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு அருகில்.
நெஞ்சிலாறு படையப்ப, பின்னால் நூறு படையப்ப, யுத்தம் கொண்டு வருகிறோம் பட்டு எங்கள் படையப்பா.
Cell nine seven eight eight six seven five eight one seven மற்றும் eight two four eight four six three four five three.
Padayappa பாசமுள்ள மனிதனப்பா, நாம் மீச வச்ச குழந்தையப்பா, என்றும் நல்ல தம்பி நானப்பா, நன்றி உள்ள ஆளப்பா, தாலாட்டி வளர்த்தது தமிழ்நாட்டு மண்ணப்பா. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு.